வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். காந்தம் செறிந்த காந்தர்வர் ஆக்கும் நற்குணங்கள். வேதாத்திரி மகர்ஷி அளித்த மனவளக்கலை பயிற்சிகளில் அகத்தாய் பயிற்சி என்ற அருகுண சீரமைப்பு பயிற்சி எவ்வாறு ஜீவன் சக்தியின் திணிவை கூட்டி நம்மை காந்தர்வர் ஆக்குகிறது என்பதை இப்போது சிந்திப்போம். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றார் புத்தர் பெருமான். நிறைவு செய்ய முடியாத ஆசைகள் மனநோயாகவும் மனம் சார்ந்த உடல் நோய்களாகவும் நம்மை தாக்குகின்றன. சினம், கவலை, பொறாமை, தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், பயம், வெறுப்பு போன்ற பல தீய குணங்கள் வாழ்வை என்கவுண்டர் செய்கின்றன. இது பொதுவாக மக்கள் கண்டுகொள்ளாத ஒரு கசப்பான உண்மை. தீய குணங்களை நீக்கும் அளவுக்கு ஜீவாந்த செலவு தடுக்கப்படுகிறது. சிக்கனம் செல்வம் செறி வழி என்பது போல நிறை மனம் ஜீவாந்த செல்வம் பெருகும் வழி. நெருப்பு விறகை எரித்து அழித்து விடுவது போல எரிபொருள் அழிவே வாகனத்தின் வேகம் என்பது போல உயிரின் அழிவே சீனம். சினத்தை பொறுமை அல்லது சகிப்புத்தன்மையாக மடைமாற்றம் செய்துவிட்டால் உயிரின் செலவு குறைந்து இருப்பு காக்கப்படும். செல்வத்தை குவித்து மகிழ்ச்சி அடைவதும் பெருமைப்படுவதும் கடும் பற்று எனப்படும். இப்போ பிணத்தை சுற்றி எத்தனை செல்வம் குவிந்திருந்தாலும் அவை எந்த வகையிலும் பிணத்துக்கு பயனாகாது, இல்லையா? இதுபோல் பகிர்ந்துண்டு வாழாதவரிடத்திலே சேர்கின்ற பெரும் செல்வம் எப்படி இருக்கும் என்பதை வள்ளுவர் உதாரணம் காட்டுகிறார். அனைத்து லட்சணங்களும் உள்ள அழகிய பெண் திருமண வயதிலே கிழவியானதைப் போல இந்த செல்வம் பயனற்றதாகும் என்கிறார்.
அடுத்து, மனிதன் தோன்றியதன் அடிப்படையே முறையற்ற பால் கவர்ச்சி தான். அது இல்லை என்றால் உயிரின வரலாறே நிகழ்ந்திருக்காது. ஆனால் மனிதனாக வந்த பிறகு அது தேவைதானா என்பது முக்கியமான கேள்வி. திருமணத்தின் மூலம் கணவன் மனைவி உறவு வந்த பிறகே தாம்பத்தியம். இல்லை என்றால் அது தவிர்க்கப்பட வேண்டிய உறவு. அப்படி இல்லாத போது அது முறையற்ற பால் கவர்ச்சி எனப்படும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கற்பை பொதுவில் வைப்போம் என்றார் மகாகவி பாரதியார். மகர்ஷி அவர்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் இல்லறத்திலே கூட கருத்தொருமித்த கற்பு நெறி வேண்டும் என்கிறார். இயற்கையை புரிந்து கொள்ளாத அறியாமையால் நாம் சந்திக்கின்ற பேதங்களை ஏற்க முடியாமல் தவிக்கிறோம். இயற்கை நீதி என்ன? ஒரு தாய் வயிற்றில் ஒரே பிரசவத்தில் வெளிப்பட்ட இரட்டை குழந்தைகள் தோற்றத்தில் ஒன்றாக இருந்தாலும் 7 சம்பத்துக்களிலும் பேதப்படும் என்றால் ஒருவருக்கும் மற்றவருக்கும் வேதங்கள் தவிர்க்க முடியாத இயற்கை விதி அல்லவா? எனவே பொருள், புகழ், அதிகாரம், வசதிகள் போன்றவை அவரவர் கொண்டு வந்த சஞ்சித கர்ம வினைகளின் அடிப்படையில் பிராத கர்மாவின் துணையோடு வந்து சேர்ந்தவையே. இதில் நம்முடைய பங்கு என்று பார்க்கின்ற போது 7 தலைமுறைகளில் ஒன்று தானே, ஒரு பங்கு தானே. இந்த இயற்கை நீதி நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நாம் பெற்றிருக்கின்ற அனைத்து மேன்மைகளுக்கும் நாம் ஒரு பங்கு தான் உரிமை கொண்டாடலாம். 6 பங்கு புண்ணியத்தால் வந்து சேர்ந்தவை. அப்படி நினைக்கின்ற போது யாரையும் தாழ்வாகவோ உயர்வாகவோ மதிக்கின்ற நிலை இருக்காது. சாமி சொல்லுவார்கள், மலைக்கவும் வேண்டாம் தொலைக்கவும் வேண்டாம் என்பார்கள். செல்லும் இடத்தும் சினம் தீது.
செல்லுபடி ஆகாத இடத்தில் வரும் சினத்தால் துன்பம்தான் நிச்சயம். அப்போ அது நட்டம் என்று கொள்ளலாம். அங்கு அமைதி காத்தால் அந்த துன்பம் தவிர்க்கப்படும், நட்டம் இல்லை. ஆனால் செல்லும் இடத்தில் செயல்படுத்தாத சினம் புண்ணியமாக மாறும், அதாவது லாபம் என்று கொள்ளலாம். இறைநிலைக்கு எல்லை இல்லாததால் பொறுமைக்கும் கருணைக்கும் அன்புக்கும் எல்லையே கிடையாது. எல்லை வகுத்தால் அது பொறுமை அல்ல, பொறுத்து கொள்ளக்கூடிய தகைமை அல்ல. உணர்ச்சி வயப்பட்ட மனதுக்கு தற்காலிகமாக போடுகின்ற தடுப்பு, அவ்வளவுதான். அது என்னாகும்? இருப்பு கட்டிய சினமே வஞ்சமாக உருவெடுக்கும். மாறாக அனைத்தையும் இறைவனின் திருவிளையாடல்களாக காண்கின்ற பக்குவம் வருகின்ற போது மற்றவர் குறைகளையும் தவறுகளையும் பொறுப்பது பொறையுடைமை. நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்றார் வள்ளுவர். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவிலடா என்றார் கவிஞர் வாலி. எனவே அயரா விழிப்போடு உண்மையான ஆன்மீக பயிற்சிகளை தகுந்த குருவின் மூலம் கற்றுக்கொண்டு மனத்திருத்தமும் செயல் திருத்தமும் பெற வேண்டும். அதாவது பேராசையை நிறைமனமாக, சினத்தை பொறுமையாக, கடும் பற்றை ஈகையாக, முறையற்ற பால் கவர்ச்சியை கற்பு நெறியாக, உயர்வு தாழ்வு மனப்பான்மையை சமநோக்காக, வஞ்சத்தை மன்னிப்பாக தரம் மாற்றி மேன்மை பெற வேண்டும். தீய குணங்களை நற்குணங்களாக திருத்தி அமைப்பதால் ஜீவாந்த சக்தி செலவு குறைந்து இருப்பு பெருகி காந்தம் செறிந்து நம்மை காந்தர்வர் ஆக்கிவிடும். பயன் கொள்வோம், பயன் பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.